Would you be my lover, girl? We could run up against the wall. Would you be my lover, girl? We could run up against the wall. Would you be my lover, girl? We could run up against the wall. Would you be my lover, girl? We could run up against the wall. Would you be my lover, girl? We could run up against the wall.
கடற்தொழில் நீரியல் துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்களே, சக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களே, உங்களுடைய கட்சியுடைய மூத்த உறுப்பினர் கணேச ஐயா அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய இந்த பலாலி வீதியிலே அமைக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய மக்கள் தொடர்பகமானது நான் நினைக்கிறேன் உங்களுடைய பிரதேசத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்ட மக்களை இணைக்கின்ற ஒரு முக்கிய தளமாக இந்த தளம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். மக்கள் பல்வேறு தளங்களிலே பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகின்றார்கள். அவருடைய பிரச்சனை அனைத்துக்கும் ஒரு தீர்வு காண்கின்ற ஒரு தளமாக அமைச்சர் சந்திரசேகர் அவருடைய நேரடி கண்காணிப்பிலே மக்களுடைய பிரச்சனைகள் இதிலே தீர்க்கப்படும். எனவே எங்களுடைய பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக இந்த அலுவலகத்துக்கு வந்து முன்வைப்பதற்கு ஊடாக எங்களுக்கு ஒத்துழைத்து இந்த நாட்டிலே நிலவுகின்ற நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன்வருமாறு கேட்டுக்கொண்டு இந்த இந்த எங்களுடைய காரியாலயமானது மேலும் பல சிறப்பான சேவைகளை செய்து மக்களுக்கு நல்ல பலன் போய் சேர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் ரஜீவன் அவர்களே, தோழர் இளங்குமரன் அவர்களே, அதே போன்று யாழ் மாவட்டத்தினுடைய எதிர்கால தோழர் கணேசபிள்ளை அவர்களே, அதே போன்று மலை அபிவிருத்தி சபையின் தலைவர் பிரகாந்த் அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எங்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைய நாள் என்பது ஒரு மிக முக்கியமான நாளாகும், மிகவும் ஒரு சிறப்பான நாளாகும், மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாகும். ஏனென்றால் இன்று எங்களுடைய மக்கள் எங்களுக்கு ஒரு புதிய ஆணையை வழங்கியிருக்கிறார். யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு புதிய சகாப்தம் ஒன்றை படைத்திருக்கிறார். அந்த சகாப்தம் என்பது யாழ் மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தனது முதலாவது அரசியல் கட்சியாக தெரிவு செய்திருக்கின்றார். அதற்கு அந்த மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய தேவை.
அப்ப அந்த நன்றியை தெரிவிப்பது மாத்திரமல்ல, இங்குள்ள மக்கள் பல்வேறு இன்னல்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு முரண்பாடுகளையும் சந்தித்து வருகின்றார்கள். அப்ப அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகளுக்குமான தீர்வினை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் பல்வேறு விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். தனித்தனியான முயற்சிகளும் கூட்டாக முயற்சிகளும் எல்லாமே மேற்கொண்ட போதிலும் கூட மக்களுடைய பிரச்சனைகள் இன்னமும் கூட தீர்க்கப்படாது அதே இடத்தில் தேங்கி கிடக்கின்றதையே எங்களால் காணக்கூடியதாக இருக்கு. அது அரசு துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, தனியார் துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலும் கூட எமது நாட்டினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. அதிகார துஷ்பிரயோகம் மலிந்து காணப்படுகிறது. அப்ப அந்த அதிகாரிகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுதும் இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் நிர்வாகத்தை செய்த அதிகாரிகள் தாங்களுடைய தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளையே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலையில் தான் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் இந்த நிலைமையை தொடர்ந்தும் செல்ல முடியாது. ஒரு நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால், நாடு நல்ல நிலையில் செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக இவ்வாறு செல்ல முடியாது. இதிலிருந்து ஒரு மாற்றம் தேவை என்று மக்கள் கருதினார். அந்த கருத்தோட்டத்தின் வெளிப்பாடாகவே கடந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி, நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதியும் இந்த நாட்டு மக்கள் பெரிய ஒரு மாற்றத்தை புரிந்தார். அந்த மாற்றம் என்பது முழு நாட்டு மக்களும் அது வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா என்று பாராது, தமிழா சிங்களமா முஸ்லிமா பேகரா மெலையா என்று பாராது, முழு நாட்டு மக்களும் ஏகமனதாக பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதில் விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள், வன்னியில் வாழ்கின்ற மக்கள், திருகோணமலையில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று நுவரெலியா மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று கொழும்பு மத்தியில் வாழ்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டால் கூட இது நாள் வரைக்கும் யாராலும் அசைக்க முடியாது என நினைத்துக் கொண்டிருந்த, தாங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது என நினைத்துக் கொண்டிருந்த அனைவரையும் மக்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதிய சகாப்தத்தை படைத்திருக்கின்றார்கள். அவ்வாறான சகாப்தத்தை படைத்தது வேறு எதுனாலும் அல்ல, இந்த நாட்டை நல்வழிப்படுத்த வேண்டும். அந்த நல்வழிப்படுத்துவதற்கான தாங்களுடைய தெரிவு தேசிய மக்கள் சக்தி என மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த மக்களுக்கு எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகள வேணும் நாங்கள் தீங்கு விளைவிக்க மாட்டோம் என மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
அதே போன்று இன்று மக்கள் எதிர்பார்க்கின்ற துரிதமான பல்வேறு மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். மக்கள் எதிர்பார்ப்பது நியாயமான, ஏனென்றால் சொன்னால் லஞ்சம், ஊழல், மோசடியில் ஈடுபட்ட நபர்களை அவர்களை வீட்டுக்கு அனுப்பியதோடு மாத்திரமல்ல, அவர்களை கம்பி எண்ணுவதற்கும் அனுப்ப வேண்டும் என மக்கள் எண்ணுகின்றார். அந்த மக்கள் எண்ணத்தில் என்ன ஓட்டத்தில் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. ஏனென்றால் அந்த நபர்களை கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எமது நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். அப்ப அந்த நிலையில் நிச்சயமாக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. அந்த வகையில் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்கின்றன, விசாரணைகள் தொடர்கின்றன. அதனால் வெகு கூடிய சீக்கிரமே அந்த நபர்கள் அனைவரும் சட்டத்தின் முன்னால் எமது சட்டம் நிறுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இனி வரும் காலங்களில் இந்த நாட்டின் சட்டம் ஒழுங்கு இது நாள் வரைக்கும் இருந்தது போன்று தனி அரசியல் அதிகாரத்தினுடைய சட்டமாக இருக்காது என்று நாங்கள் நம்புகின்றோம். அது சுயாதீனமான இயங்கி நாட்டுக்கும் மக்களுக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்கும் என நாங்கள் திடமாக நம்புகின்றோம். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த சட்டத்துறைக்கு எங்களால் என்ற ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய மக்களுடைய மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களில் ஒன்று அது. அதே போன்று மக்கள் இன்னும் எதிர்பார்த்தார்கள், இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் என்றால் ஐயா சாமி என்று கூப்பிடுகின்ற, கௌரவமாக அழைக்கின்ற அல்லது பெரியவர்கள் என நினைக்கின்றவர்களையே இதுநாள் வரைக்கும் இந்த நாட்டில்.
கட்சியின் இன்றைய மீன்பிடி துறை நீதியவள அமைச்சரும் அதே நேரம் எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் தோழர் அவர்களுக்கும், அதே நேரம் எமது கட்சியை யாழ்ப்பாணத்திற்கு முதன் முதலாக யாழ் மண்ணுக்கு அறிமுகப்படுத்திய கணேஷ் தோழர் அவர்களுக்கும், அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் ஊடகவியலாளர்கள் எம்மிடம் எமது யாழ் மண்ணை எவ்வாறு மீட்டெடுத்து புதிய யுகத்திற்கு கொண்டு செல்ல போகின்றோம் என்று இந்த கட்சி காரியாலய திறப்பு விழாக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இனிய கரங்களை கும்பிட்டுக் கொண்டு, இந்த கட்சி திறப்பு விழா என்பது எமது கட்சியை பலப்படுத்துவது மட்டுமன்றி மக்களின் அடுத்த யுகத்திற்கு எவ்வாறு கொண்டு செல்வது, மக்களுக்கு எவ்வாறு எமது வேலைகளை இலகுபடுத்துவது என்பதன் நோக்கமாகத்தான் இந்த கட்சி காரியாலயத்தை திறப்பு விழா செய்துள்ளோம். இந்த இடம் என்பது பல்கலைக்கழகம் அண்டிய பிரதேசம் பல்கலைக்கழகத்துடன் ஒன்று ஒன்றிணைத்துக் கொண்டு பல்கலைக்கழக மாணவர்களின் அறிவுரைகளையும் பெற்றுக்கொண்டு படித்த புத்திஜீவிகளின் கருத்துக்களையும் பெற்றுக்கொண்டு புதிய யுகத்தை நோக்கி மறுமலர்ச்சியை யாழ் மண்ணை மறுமலர்ச்சியை ஈட்டும் நோக்குடன் இந்த கட்சி காரியாலயம் திறந்துள்ள திறந்துள்ளன. எதிர்காலத்தில் யாழ் மண்ணை மீட்டெடுத்து தமிழ் மனம் வீசக்கூடிய யாழ் மண்ணை பெற்றுக் கொடுப்போம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இந்த கட்சி காரியாலயம் ஒரு மக்கள் தொடர்பாளராக வெகு விரைவில் சீக்கிரமாக மக்கள் வந்து குமியும் காரியாலயமாக இருக்கும். ஏனென்றால் யாழ்ப்பாண மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. யாழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளன. அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் மக்களுக்கு இலகுவாக்குவதற்கும் இந்த கட்சி காரியாலயம் திறக்கப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் சகல பிரதேசத்திலும் எமது கட்சி காரியாலயம் நிகழும். ஏனென்றால் எல்லா இடமும் வியாபிக்கும் போதுதான் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்களின் குறைகளை கேட்பதற்கு எதிர்வரும் காலத்தில் எமது நாட்டின் ஜனாதிபதியின் கிராமத்திற்கான விஜயமும் கூட எதிர்வரும் காலத்தில் நடைபெறும். அப்போது அவர்களும் உணர்வார்கள், நாங்களும் இந்த உணர்வுகளை மக்களின் பிரச்சனைகளை கொண்டு சேர்த்து மக்களின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.